Thanjavur Victoria நகரைச் சேர்ந்தவர் நித்யா. இவர் IOB வங்கியில் மண்டல மேலாளராக பணியாற்றி வருகிறார். இவரது கணவர் சுந்தர் கணேஷ் தனியார் வங்கியொன்றில் பணியாற்றி விருப்ப ஓய்வு பெற்றவர். தம்பதியினரிடையே அவ்வப்போது குடும்ப பிரச்சனைகள் ஏற்பட்டு வந்த நிலையில் சுந்தர் கணேஷ் 2 மாதங்களாக வேறெந்த வேலைக்கும் செல்லாமல் வீட்டில் இருந்து வந்ததாக கூறப்படுகிறது. வழக்கம் போல சம்பவத்தன்றும் நித்யா மற்றும் சுந்தர் கணேஷ் ஆகியோருக்கிடையே வாய் தகராறு ஏற்பட்டு பிரச்சனை முற்றியதாக தெரிகிறது. இதில் ஆத்திரமடைந்த சுந்தர் கணேஷ் வீட்டில் இருந்த அரிவாளை எடுத்து வந்து நித்யாவை சரமாரியாக வெட்டியுள்ளார். பின்னர் அவரது காரில் அரிவாளுடன் அங்கிருந்து தப்பிச் சென்ற அவர் யாகப்பா நகர் பிரதான சாலையில் உள்ள பால் டிப்போவில் பணியிலிருந்த கடை உரிமையாளர்கள் கோபி மற்றும் தாமரை ஆகியோரையும் அரிவாளால் வெட்டியுள்ளார். அவர்களது அலறல் சத்தம் கேட்டு அக்கம்பக்கத்தினர் வருவதற்குள் சுந்தர் கணேஷ் மீண்டும் அங்கிருந்து தப்பியோடியதாக தெரிகிறது. வெட்டுக்காயம் ஏற்பட்ட 3 பேரையும் அக்கம்பக்கத்தினர் மீட்டு சிகிச்சைக்காக மருத்துவமனையில் அனுமதித்தனர். இதற்கிடையே தப்பிச் சென்ற சுந்தர் கணேஷ் காரில் தஞ்சை திருச்சி தேசிய நெடுஞ்சாலை வழியாக சென்று கொண்டிருந்த போது அவரது கார் சாலையில் சென்று கொண்டிருந்த டிப்பர் லாரியின் பக்கவாட்டில் மோதி விபத்துக்குள்ளானது. இந்த விபத்தில் சுந்தர் கணேஷ் சம்பவ இடத்திலேயே உடல் நசுங்கி உயிரிழந்தார். தகவல் அறிந்து சம்பவ இடம் வந்த போக்குவரத்து போலீசார் விபத்து குறித்து ஆய்வு மேற்கொண்ட போது துண்டான நிலையில் சுந்தர் கணேஷின் கையும் அவர் காரில் வைத்திருந்த அரிவாளும் கீழே கிடந்தது கண்டறியப்பட்டது. இதனால் அதிர்ச்சியடைந்த போக்குவரத்து போலீசார் சட்டம் ஒழுங்கு போலீசாருக்கு தகவல் தெரிவித்த நிலையில் அங்கு வந்த தஞ்சை தெற்கு காவல் நிலைய போலீசார் உயிரிழந்த சுந்தர் கணேஷின் உடலை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். இந்த சம்பவங்கள் தொடர்பாக தெற்கு காவல் நிலைய போலீசார், தமிழ் பல்கலைக்கழக காவல் நிலைய போலீசார் மற்றும் செங்கிப்பட்டி காவல் நிலைய போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். முதற்கட்ட விசாரணையில் நித்யா தஞ்சை நாஞ்சிக்கோட்டை சாலையில் புதிதாக ஒரு வீடு வாங்கியதாகவும் அதை கணவரின் விருப்பம் இல்லாமல் வாங்கியதால் இருவருக்கிடையே பிரச்சனை ஏற்பட்டதாகவும் தெரிய வந்துள்ளதாக கூறப்படுகிறது. அத்துடன் மனைவியின் நடத்தையில் சந்தேகப்பட்டு சுந்தர் கணேஷ் மூவரையும் வெட்டினாரா என்ற கோணத்திலும் போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர். இந்த சம்பவம் தஞ்சை மாவட்ட மக்களிடையே பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.